அடடே வாங்க வாங்க, ஏன் எல்லாம் நின்னுட்டே இருக்கீங்க? உட்காருங்க. அம்மா மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வந்துட்டாங்க, சீக்கிரம் வாங்க. அம்மா இப்ப வந்துருவாங்க, நீங்க உட்காருங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் சௌக்கியமா இருக்கேல?
நாங்கெல்லாம் நல்லா இருக்குமா.
மன்னிச்சிடுங்க, உள்ள ஒரு சின்ன வேலையா இருந்தா பாத்துங்க, அதை நீங்க வந்தது சரியா கவனிக்கல. ரொம்ப நேரம் உள்ள காக்க வச்சுட்டு நினைச்சீங்க. ஆமா, மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வரலையே நீங்க? தனம் என்ன அப்படி கேட்டுட்டேன்? உனக்கு எதுல தானே மாப்பிள்ளை உட்காந்து கிடக்காரு? சும்மா தலை தலை தக்காளி பழம் மாதிரி செவ செவன்னு கோவப்பழம் மாதிரி கிடக்காருல. இந்த நடுவுல கட்டம் போட்டு சிவப்பு கலர் சொக்க போட்டு கிடக்காருல, அவர் தான் மாப்பிள்ளை.
வணக்கம் ஆண்டி.
வணக்கம்ப்பா, வணக்கம்.
அம்மா என்னம்மா இது, மாப்பிள்ளை மண்டையில முடிய காணோம், பக்கத்துல இருக்கிற அந்த மனுஷன் தலையில முடிய காணோம், பூரா வழுக்கு தலையா கிடக்கு, சொட்டை வீத தலை மாதிரி கிடக்கு, பாக்குறதுக்கு வேற வயசு அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கே. என்ன ஏதுன்னு நல்ல விசாரிச்சு இல்ல இல்லையம்மா?
விசாரிச்சு தாண்டா அவங்க வீட்டுக்கு வர சொன்னேன். இரு என்னன்னு கேப்போம். என்னங்க குசு குசு நாங்க பேசிட்டு கிடக்கீங்க? அது வந்தவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் கொடுக்க சொல்லலாமேன்னு சொல்லிட்டு கிடந்தான், வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரியா. குளிர்காலமா இருந்தாலும் ஏதாச்சும் குடிச்சா தானே சூடா நல்லா இருக்கும். சீக்கிரமா ஏதாவது கொண்டாந்து கொடுக்க சொல்லுங்க.
அம்மா பச்சைக்கிளி, எல்லாருக்கும் குடிக்கிறதுக்கு காபி தண்ணி போட்டு கொண்டாம. யோ, வந்த இடத்துல எதுக்கு அப்படி மானத்தை வாங்கிட்டு கிடக்க? பேசாம வாயை மட்டும் அமைதியா இரு. அதெல்லாம் குடுக்க வேண்டியதுல அவங்களே கொண்டாந்து கொடுப்பாவோ. போற இடம்லாம் இதே பழப்பா போச்சு. ஏதாவது குடுங்க ஏதாவது குடுங்கன்னு அவங்க குடுக்குறா இல்லையா நீங்களே கேட்டு வாங்கி சாப்பிடுறீங்க. அப்புறம் நம்ம குடும்பத்தை பத்தி அவங்க என்ன நினைப்பாங்க? பேசாம வாயை முடிட்டு அமைதியா இரு. அவங்க கொடுக்கும்போது கொடுப்பாங்க, வாங்கி குடி.
நான் என்னடி பண்றது? போற இடம்லாம் பொண்ணு பார்க்க போறோமோ இல்லையோ, போண்டா பஜ்ஜி சாப்பிட்டே பழகி போச்சு என் நாக்கு. நான் என்ன செய்ய? இது வரைக்கும் இவனுக்கு 30 பொண்ணு பார்த்தாச்சு, ஒரு பொண்ணு கூட இவனை பிடிக்கலன்னு ஓடி போயாச்சு. இது 31வது ஒரு பொண்ணு. இது மட்டும் என்ன இவனை பிடிச்சிருக்குன்னு பார்த்த உடனே சொல்லவா போகுது? சொல்லு பாப்போம். எப்படி இதுவும் பிடிக்கலன்னு தானே சொல்ல போகுது. நம்ம பஸ் சார்ஜ் போட்டுக்கிட்டு ஆட்டோ பஸ்ன்னு மாறி வந்ததுக்கு போண்டா பஜ்ஜி சாப்பிட்டாவது அந்த செலவு இந்த செலவு அப்படியே மேனேஜ் பண்ணிடலாம்ல. அதுக்காகவே நான் சீக்கிரமா எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுக்க சொன்னேன். சட்டு புட்டுன்னு சாப்பிட்டுப்புட்டு பொண்ணை பிடிக்கலன்னு சொன்ன உடனே எந்திரிச்சு போனோம்ல, அதுக்காக தான் சொன்னேன். பெரியப்பா ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நீங்க பேசுறது அவங்க காதுல வந்து அப்புறம் என்ன நினைப்பாங்க? இது பாருங்க, எனக்கு கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா வந்து சொல்றது, நீங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு சுத்தமாவே கல்யாணம் நடக்காது போல இருக்கு. எடுத்த உடனே இப்படி ஆரம்பத்துல அபசகுணமாட்டு பேசுறீங்க, அப்புறம் எப்படி அந்த பொண்ணு என்னையும் பிடிச்சிருக்குன்னு சொல்லும்? சொல்லுங்க பாப்பா. ஆமா, இல்லைன்னா மட்டும் கட்டுனா உன்னதான் கட்டுவனே, அந்த பொண்ணு ஒத்த கால நிப்பாளா? பேசாம அமைதியே இருடா. உன் மூஞ்சிய பார்த்த உடனே எல்லா பொண்ணும் தெரிச்சு ஓடில போயிடுது. இது மட்டும் என்ன உன்னை கட்டிக்க போகுது? அதையும் தான் பார்க்கலாம்.
ஏங்க அமைதியா இருக்கே, எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். நம்ம நல்லபடியா பொண்ணை பார்த்து முடிச்சு எப்படியாவது இந்த கல்யாணத்தை பேசி முடிக்கணும் தான் இங்க வந்திருக்கோம். சும்மா கட்டி நீங்க ஏடா கொண்டு போய் பேசாதீங்க. பாவம் அவனே வருத்தத்துல கிடக்காமலா. வர்ற பொண்ணெல்லாம் பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னா இவனுக்கு என்ன கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாம இப்படியே இருப்பா? இவனுக்குன்னு ஒரு தீ பிறந்திருக்காமலே போயிடுவா. அந்த பொண்ணு இவளா கூட இருக்கலாம்ல. பேசாம வாயை முடிட்டு அமைதியா இருங்க.
ஐயம்மா, நீங்க பொண்ணை கூப்பிடுங்களே, பொண்ணை பாத்துடலாம்ல? பாத்தலாம் பாத்தலாம், அதுக்கு தானே வந்துருக்கீங்க. பொண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்துல நான் சொல்லி கேட்டுக்கிடுங்க. பொண்ணு வேற யாரும் இல்லை, என் சொந்த அண்ணன் பொண்ணுங்க. அது நீங்க சொல்லவே வேணாமா. ஆல்ரெடி உங்க பொண்ணை பத்தி, உங்க குடும்பம் பத்தி, மத்த பத்தின்னு எல்லாத்தையும் நாங்க விசாரிச்சுட்டோம். பஞ்சவன அக்கா இந்த ஜோசிய பாக்குற கிளியாட்டம் ஒவ்வொரு விஷயத்தையும் புட்டு புட்டுன்னு வச்சுட்டாவுல. உங்களை பத்தி எல்லாமே எங்களுக்கு தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே நாங்க இந்த பொண்ணு பாக்குறதுக்கே வந்திருக்கோம். ஆமா தானா, நான் எல்லா விஷயம் சொல்லிட்டேன். அவங்களும் எல்லாத்துக்கும் தயாரா தான் வந்திருக்காவோ. அப்படியா, சந்தோஷம். ஏன்னா நாளை பின்ன இதை சொல்லலாம் அதை சொல்லணும்னு சொல்லக்கூடாதுல்ல. அதனாலதான் பொண்ணோட அப்பா
அவர் கிடக்காரு வெறும் டப்பா.
அது இல்லைங்க, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. அவருக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஏதோ தகராறுன்னு கேள்விப்பட்டோம். அதனாலதான் அவர் அப்படி சொல்லுறாரு. ஆமா ஆமா, எல்லாம் அந்த முறை பொண்ணு முறை பையன் இவனை தான் கட்டிக்கணும்னு அந்த மாதிரி ஒரு விஷயம். சின்ன வயசுல இவனுக்கு இவன் இவளுக்கு இவன் சொல்லி பேசுறது. ஆனா காலம் போற வயசுல பிள்ளைகளா வளர்ந்ததுக்கு அப்புறம் நாம சொன்ன வாக்குப்படியே நடக்குது சொல்லுங்க. எல்லாம் வேற மாதிரி நடக்குது இல்ல, அதுக்கு அதுக்கு வாழ்க்கையை அது அதுக்கு கையில எடுத்துக்கிட்டுங்க. அப்படி இருக்கும்போது நாம என்னத்தை சொல்றது சொல்லுங்க பாப்போம். அதனால அவருக்கு அப்பாவுக்கு கொஞ்சம் சங்கடம் கோபம், அதனால சண்டை போட்டுக்கிட்டு ஒதுங்கி இருக்காரு. அதுக்கு நான் அந்த பிள்ளைய அப்படியே விட்ட முடியுமா? ஒரு நல்லது நடக்கணும்ல, அதுக்காகத்தே நல்லபடியா ஒரு நல்லது நடக்கலாமே நாங்க பாத்துட்டு கிடக்கோம். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆமா, மாப்பிள்ளைக்கு மத்த உறவுலாம் எப்படி? உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். நான் மாப்பிள்ளையோட பெரியம்மா, அவர் மாப்பிள்ளையோட பெரியப்பா. மாப்பிள்ளைக்கு அப்பா அம்மா கிடையாது, அது உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சொன்னாங்க சொன்னாங்க. சொந்தமா வீடு இருக்கு, கையில ஒரு தொழில் இருக்கு, மாசம் மாசம் பணம் இருக்கு. ஆக மொத்தத்துல உங்க பொண்ணை நல்லபடியா பாத்துக்குவாரு, கண் கலங்காம. நீங்க தைரியமா கட்டி கொடுக்கலாம், எந்த ஒரு கொடுமையும் கிடையாது. நாங்க தனியா கிடக்கோம். கல்யாணம் ஆன உடனே மாப்பிள்ளையே தண்ணி கொடுத்தன வச்சிருவோம். அதனால அவங்களும் சந்தோஷமா தனியா கிடப்பாவோ, எந்த ஒரு சங்கடமும் உங்களுக்கு தேவையில்லை.
ஏம்மா, அந்த விஷயத்தை கேளுமா. என்ன தம்பி ஏதோ குச்சு குச்சுன்னு பேசுற மாதிரி கிடக்கு.
ஐயோ, அவன் தம்பி இல்லைங்க, என் மகன். நான் பெற்று வச்சுக்கிட்டு ஒத்த மகன் பியார் குமார். இம்பிட்டு நாளே வெளிநாட்டுல கிடந்தானா, இப்பதான் என் ஊருக்கு வந்திருக்கான்.
ஓஹோ,
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, மாப்பிள்ளையோட மண்டையில முடியே இல்லையே, உங்களுக்கு முடியல, உங்களுக்கு வயசாகி போச்சு, பரவாயில்ல வழுக்கு தலையா இருந்தாலும். ஆனா மாப்பிள்ளைக்கு மண்டையில முடிய இல்லையா, அது என்ன ஏதுன்னு விசாரிக்கான்.
சுத்தம். வாழ்க்கை முழுவதும் இவன் மண்டையில முடிய மலிக்காது, வழுக்கு தலையா தான் இருப்பான் கடைசி வரைக்கும். இவங்க கிட்ட எப்படி நம்ம சொல்றது? அப்படி சொன்னா இந்த கல்யாணமே நடக்காதே. என்னடி பாக்குறவா, வாய்க்கு வந்தபடி ஏதாச்சும் அடிச்சு விடுவிய, அடிச்சு விடு.
அடே என்னங்க அப்படி கேட்டுவிட்டீங்க? மாப்பிள்ளைக்கு மண்டையில மசுறு இல்லையான்னு சொல்லி பேசாதீங்க. அவருக்கு சாமினா ரொம்ப உசுறு பாத்துங்க. சாமி பக்தி அதிகம். அடிக்கடிக்கு கோயிலு குளம்னு போய் சாமி கும்பிட்டுட்டு வருவான். ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் வச்சிருவானா, அந்த வேண்டுதல் நிறைவேச்சுனா உடனே கோயிலுக்கு போய் பட்டுன்னு மொட்டை அடிச்சுட்டு வந்துருவான். அடடா, இந்த வயசுல இப்படி ஒரு சாமி பக்தியா?
ஆமா ஆண்டி, ஆமா அப்படி அடிக்கடிக்கு நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு இப்படிதான் என் வேண்டுதலை நிறைவேற்றுவேன். மொட்டை அடிப்பனா முடி வளருமா, மறுபடியும் மொட்டை அடிப்பனா முடி வளருமா, இப்படியே மாத்தி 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 மொட்டை அடிச்சுட்டே கிடப்பேன். அதனாலதான் என் தலை மொட்டையா இருக்கு பாத்துங்க. இப்ப கூட ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி மொட்டை அடிச்சிட்டு வந்தேன். அதனால மண்டை கொஞ்சம் முடி இல்லாம கிடக்கு. மத்தபடி எனக்கு ஒன்றும் வழுக்கு தலைலாம் இல்ல. நீங்க அப்படி ஒண்ணும் நினைச்சிடாதீங்க. கல்யாணத்துக்கு அப்ப கண்டிப்பா நான் முடிய வளர்த்துருவேன்.
அட முடியாப்பா முக்கியம், இந்த கல்யாணம் நல்லபடியா முடிக்கிறது தானே முக்கியம். ஆ சரிங்க. இந்த காலத்து வயசு பிள்ளைகளா தலையில எண்ணெய் வைக்கிறதே பெரிய விஷயமா கிடக்கு. அதுலயும் ஒழுங்கா தலையை சீவு கூட சீவாதீங்க. இப்படி வர்றதா அப்படி வர்றதுமா, நாய் வேலை மாதிரி நிமித்து விட்டுக்கிறதுமா, அப்படிலாம் முடிய வளர்த்துட்டு கிடக்குங்க. ஆனா இந்த காலத்துல இப்படி ஒரு பிள்ளை சாமி பக்தியா கிடக்கு. முடிய வளர்ந்தாலும் உடனே வேண்டுதல்னு சொல்லி நிறைவேற்றி விடுது. அப்படி இருக்கையில நல்ல பிள்ளையா தான் இருக்கா அப்பால.
ஆமா ஆமா.
அது மட்டும் இல்லை, எங்க மகனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது பாத்துங்க. ரொம்ப நல்ல பையன், அக்மார்க் தங்கம் பாத்துங்க. நீங்க உரசி பார்த்தாலும் ஒன்னும் ஆகாது, அந்த அளவுக்கு தூய தங்கம் எங்க மகன். சந்தோஷங்க சந்தோஷம். மாடி பச்சைக்கிளி எம்பிட்டு நேரம் எல்லாரும் கொஞ்சம் மன்னிச்சுக்கிடுங்க. உள்ள டீ போட்டுருந்தோம்ல, அதான் கொஞ்சம் நேரம் ஆயிப்போச்சு. எல்லாரும் எடுத்துக்கிடுங்க. இவதான் பொண்ணும்.
ஐயோ, இவ பொண்ணு இல்ல, இவ பொண்டாட்டி.
ஆமாங்க, இதுதான் என் வீட்டு மருமவ பச்சைக்கிளி, என் மகனோட சம்சாரம்.
நான் கூட பொண்ணு கையில தான் காப்பியை கொடுத்து அனுப்புறீங்கன்னு நினைச்சி கடைசியில பார்த்தா உங்க மருமகளை வந்திருக்கி. அட மணப்பெண்ணை கூப்பிடுங்க, மாப்பிள்ளை பார்க்கணும்னு ஆசைப்படுத்தாருல்ல.
மறி குழந்தை, எம்மாடி வாமா மறி குழந்தை.
ஆஹா, மறி குழந்தை பேரு நல்ல மகள்கரமா நல்ல பேர் இருக்கு.
அடி அடி அலையாதரா, அந்த வாய் ஓரமா வலிக்குது பருத்தோட. யாராச்சும் பார்த்தா அப்படி என்ன நினைப்பாவ? வாய் மூடுடா. இதுதான் கண்டிக்கு பார்க்க வந்த கல்யாண பொண்ணு, என் அண்ணன் பொண்ணு மறி குழந்தை. என்ன தித்தி இந்த பொண்ணுக்கு வாய் கோணையில இருக்கு? நார்மலா நல்லா வாய் இருக்கிற பொண்ணுங்களே நல்லபடியா பேசாதீங்க, வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுங்க. இது வாய் வேற கோணல கிடக்கே, ஏதாச்சும் கோணல் மாணல பேசுமா?
பெரியமா வாயா முக்கியம், அந்த பொண்ணோட சேர்ந்து வாழ்ற வாழ்க்கை தானே முக்கியம்.
டேய் போதும்டா போதும், உன் வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இரு, ரொம்ப அலையாத. என்னாச்சு இவங்களுக்கு இப்படி பொண்ணை ஊத்து ஊத்து பாக்குறாங்க? அடியே எதுக்குடி இப்படி வாயை கோணல வச்சுட்டு இருக்க? வந்தவங்க அப்படி என்ன நினைப்பாங்க? ஒழுங்கு மாதிரி வாயை நல்லா வைக்கி. என் வாய் என் இஷ்டம், நான் எப்படி நான் வைப்பேன். ஆஹா, இப்படி எல்லாம் பண்ணா வந்தவங்க உன்னை பிடிக்கலன்னு சொல்லுவாங்கன்னு நினைப்போ. எப்படி அத்தை கிட்ட சொல்லவா? வந்தவங்க முன்னாடி ஒழுங்கா சிரிச்சுக்கிட்டு வாயை நல்லபடியா வச்சுக்கிட்டு இரு. இந்த கோணல வைக்கிறது மானல வைக்கிறது இதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்புறம் அத்தை கிட்ட மாட்டி விட்டுருவோம் பாத்துக்க. எமாடி மாதிரி குழந்தை, மஞ்சள் கலர் சொக்கா போட்டுக்கிட்டு சிவப்பு கலர் கோடு போட்ட சொக்கா மேல ஒண்ணு போட்டுருக்காருல, அவர் தான் மாப்பிள்ளை. உன் கண்ணை திறந்து நல்லா பாத்துக்க மாப்பிள்ளைய. என்னது இந்த மொட்டை தலையில மாப்பிள்ளை? சை, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
அடேங்கப்பா, மாப்பிள்ளைக்கு அவசரத்தை பாரு, விட்ட நாளைக்கே கல்யாணம் முடிச்சிருவார் போல இருக்கியா.
ஆமா, அவன் வாழ்க்கையில ஒரு கல்யாணம் நடக்காதானே அவனே காஞ்சி போய் கிடக்கா, ஏங்கி போய் கிடக்கா. இப்போ பொண்ணை எதிரில் வந்து நிக்க வச்சா இப்படித்தான் பேசுவான். அவனுக்கு பிடிக்கிறது இருக்கட்டும், முதல்ல பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்காரு கேளுங்க.
அடே அவகிட்ட எதுக்குங்க கேட்டுக்கிட்டே? எங்க அத்தையோட விருப்பம் அவளோட விருப்பம்னு அவ அன்னைக்கே அடிச்சு சொல்லிட்டா பாத்தீங்க. மாப்பிள்ளையோட பிடிச்சிருக்குன்னு எங்க அத்தை சொன்னா போதும், மறு நிமிஷம் கல்யாணம் பண்ணிக்க நான் ரெடின்னு அவ எப்பயோ சொல்லிவிட்டா.
என்ன மணி குழந்தை அப்படித்தானே? அத்தையோட மான மரியாதை எல்லாம் உன் கையில தான் இருக்கு பாத்துக்க. மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா இல்லையா சொல்லு. என் மருமவ எப்பவும் ஏன் பேசி தட்ட மாட்டா. இருந்தாலும் சின்னஞ்சிருக்க, அதுக்கு போய் தனியா பேசி என்ன ஏதுல ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கா இல்லையா மனசு விட்டு பேசிக்கிட்டுமே, அப்பதானே மத்த விஷயமும் தெரியும்.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. பெரியப்பா ஏன் பொண்ணு கூட பேச வேணாம்னு சொல்றியா? அடே புரியாம பேசாத. தனியா பேசுறேன்னு அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் தண்ணியை போட்டு உளருவாவுல, அந்த மாதிரி உன் இஷ்டத்துக்கு நீ ஏதாச்சும் வாய்க்கு வந்தபடி உளறிட்டுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் கல்யாணமே நடக்காம போயிடு பாத்துக்க. இந்த பொண்ணு எப்படியும் செட்டா ஒரு பொண்ணு மாதிரி கிடக்கு. கருப்பா இருந்தாலும் பரவாயில்ல, கட்டிக்கிறதுக்கு நீ தயாரா இருக்குன்னு ஏற்கனவே சொல்லிவிட்டல. அதனால பேசாம அமைதியா இரு. அடிச்சு பிடிச்சி இந்த பொண்ணை எப்படியாவது பேசி முடிச்சிருவோம். தனியாவே இது தனியா பேசுறது, கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் உட்காந்து தனியா என்ன பேசுக, ஒன்னா சேர்ந்து என்ன பேசுக. இப்போ இதுக்கு ஒண்ணும் வேண்டாம் பத்திக்க, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்.
ஆமா ஆமா, தனியெல்லாம் பேச வேணாம். என்னாச்சு மாப்பிள்ளை தம்பி தயங்குறாரு?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, மாப்பிள்ளைக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சான் பாத்திக்க. அதே மாதிரி பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேல எதுக்கு போய் தனியா பேசிக்கிட்டு கழுது அவங்க ரெண்டு பேருக்கு சேர்ந்தாப்புல நம்ம கல்யாணத்தை பண்ணி முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் மாட்டுக்கு உட்காந்து காலத்துக்கு பேசி தானே கிடக்க போறாங்க. இப்ப தனியா பேசுறதுக்கு என்ன இருக்கு? இருந்தாலும் இந்த காலத்துல கல்யாணத்துக்கு முன்னாடி பேசி பழக்கிறது தானே வழக்கம். அதேதான் தம்பி நானும் சொல்லுது. நிச்சயதார்த்தம்னு ஒண்ணு ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்குன்னு ஆகி போச்சு. அப்ப அவங்க ராத்திரி பக்கத்துல உட்காந்துக்கிட்டு எவ்வளவு வேணாலும் பேசிக்கிட்டு இருக்குமே, யார் வேணான்னு சொல்றாவோ. இப்ப தனியா பேசி என்ன பண்ற போறாங்க? அவங்களுக்கு கொஞ்சம் கூச்சம் இருக்கும்ல, தனியா கூட்டிட்டு போய் பேசணும்னா யாருக்கும் அவ்வளவு பேச்சு வராது. ஆமாங்க, எங்க பெரியப்பா சொல்றது சரிதான். இந்த மாதிரி தனியா கூட்டிட்டு போய் பேசுற பழக்கம் எனக்கு கிடையாது பாத்தீங்க. எதுக்காகனா நம்ம பொண்ணு பார்க்க போறோம், அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஓகே, ஒருவேளை பிடிக்கலன்னா அவங்க அப்ப இன்னொருத்தவங்களோட பொண்டாட்டியா தானே அவங்க. அப்ப நான் இன்னொருத்த பொண்டாட்டி கூட பேசுறது தப்பு தானே. அதனாலதான் பொண்ணுங்க கூட போய் நான் தனியா எல்லாம் பேச மாட்டேன்.
அட்ரஸ் அக்க எவ்வளவு தங்கமான புள்ள பத்தியா? எட்டி தலா எப்படிப்பட்ட மாப்பிள்ளைய உனக்கு வந்து வாய்ச்சிருக்காரு பாரு. இன்னொரு ஒட்டு பொண்ணை எட்டி பாக்குறதும் தப்பு, பேசுறதும் தப்புன்னு சொல்லுதாரு. இப்படிப்பட்ட நல்ல மனசுள்ள மாப்பிள்ளை யாருக்கு அமையும் சொல்லு? நம்ம மறி குழந்தைக்கு அமைஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் என்ன மடமடன்னு மத்த காரியம் பேசி வச்சிட வேண்டியதானே. அட கடவுளே, இவங்க போற ஸ்பீட பார்த்தா நாளைக்கு கல்யாணம் முடிச்சு நாளைக்கு வளர போச்சிருவாங்க போல இருக்கே. ஏதாச்சும் பண்ணி தடுத்து நிறுத்தி ஆகணுமே. எனக்கு மாப்பிள்ளையோட கொஞ்சம் பேசணும். அது என்ன பத்தின ஒரு சில விஷயத்த நான் அவர்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அவரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுது. அதுக்கப்புறமாட்டிக்கு எது வந்தாலும் பேசிக்கலாமே. அதுக்கு என்னம்மா, தாராளமா பேசிக்க. ஆரம்பத்துல நான் அதுதானே சொன்னி, உன் இஷ்டம் போல பேசிக்க. மாப்பிள்ளை தம்பி, பொண்ணு உங்களோட பேசணும்னு ஆசைப்படுது, தைரியமா போயிட்டு வாங்க வாங்க.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? அடே நீ பாட்டுக்கு ஏதாச்சும் ஏடா கூடமா உளறி வச்சிடாத. உள்ள போய் அமைதியா பேசிவிட்டு எதுக்கு எடுத்தாலும் தள்ளி ஆட்டிவிட்டு கம்முன்னு வந்துரு. அப்பதான் கப்பு சிப்புன்னு இந்த கல்யாணத்தை பேச முடிக்க முடியும். என்ன புரிஞ்சுதா? மண்டையில மசுறு வரல உசுறு வரலன்னு ஏதாவது ஓவரா பேசுறேன், அப்புறம் உண்மையை உளறிட்டுன்னு வச்சுக்க, அப்புறம் ஆயுசுக்கோ இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணமே நடக்காது பாத்துக்க. இந்த வருஷத்துல உனக்கு கல்யாணம் நடக்கலன்னா இன்னும் 5 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு குரு பலன்ல போட்டிருக்கிறத ஜோசியக்காரர் சொல்லியிருக்காரு. அதனால அடுக்கி வாசிக்க அமைதியா இருந்துக்க அப்படிதான் சொல்லுவேன். என்ன சரியா? சரி பெரியப்பா. என்னங்க எதுவும் பேசணும் தனியா கூட்டிட்டு போய் பேசணும்னு சொன்னீங்க, இப்ப எதுவும் பேசாம தயங்கி நிக்கிற மாதிரி இருக்கு. என்ன வெக்கமா?
வெக்கம் இல்ல, ஒரு துக்கம்.
என்னது?
இங்க பாருங்க, இந்த கல்யாணம் நடக்காது, நடக்கவும் கூடாது.
ஐயோ, ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் என்னாச்சுங்க?
இங்க பாருங்க, நீங்க வெள்ளை வெள்ளையன்னு ஊட்டி ஆப்பிள் மாதிரி வெள்ளையா இருக்கீங்க. நானு கரு கருன்னு கருகி போன தோசை மாதிரி கிடக்கலாம். நம்ம ரெண்டு பேருக்கு எப்படி காம்பினேஷன் செட் ஆகும் சொல்லுங்க. நாளை பின்ன கல்யாணம் ஆச்சுன்னா ரோட்டில் போகும்போது போற வருவாங்க, நம்மள பார்த்து கேலி கிண்டல் பண்ணுவாங்க, சிரிப்பாங்க, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி வெறி பேத்துவாங்க. அதுக்காக தான் சொல்லுறேன், இந்த வேதனை என்னால தாங்க முடியாது. உங்களுக்கு நல்ல வெள்ளை தோலா பார்த்து ஒரு பொண்ணை கட்டிக்கிடுங்க. நாளா இந்த கல்யாணத்துக்கு செட் ஆக மாட்டேன்.
என்னக்கு இப்படி பேசுறீங்க? கருப்புன்னா அவ்வளவு சாதாரணமா இந்த வரீங்க. கருப்பா இருக்கிறவங்களா நெருப்பு மாதிரி, அடுத்தவங்கள நெருக்க கூட விட மாட்டாங்க. அவ்வளவு தைரியமானவங்க கூட. உண்மையை சொல்ல போனா எனக்கு வெள்ளையை விட கருப்பு தாங்க ரொம்ப பிடிக்கும். நீங்க சொல்ற வெள்ளை கலரு காலு கடியில இருக்கு, கருப்பு கலரு தலைக்கு மேல இருக்கு, கண்ணு வெளியில கூட கருப்பு தானே இருக்கு. இந்தா பொண்ணுங்க கண்ணுக்கு கூட கருமை தானே வைக்கிறாங்க. கருப்புனா அவ்வளவு சாதாரணமா சொல்லுங்க பாப்போம். அதையே நீங்க அந்த மாதிரி யோசிக்கிறீங்க. அதே மாரி உங்களை யாராச்சும் கேலி கிண்டல் பண்ணா அவங்கள அருவாள் எடுத்து ஒரே சதக்கு சதக்குன்னு வெட்டிட மாட்டேன். இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லாதீங்க. எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு பாத்துக்கீங்க.
ஐயோ, என்ன சொன்னாலும் இவன் விட மாட்டான் போல இருக்கே.
இது வரைக்கும் நான் பார்த்த பொண்ணுங்க எத்தனையோ பேரு பாக்குறதுக்கு லட்சணமா தான் இருந்திருக்காங்க. ஆனா எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது இல்லைங்க. நீங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கீங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையை சொல்ல போனா I I love you.
அடே
யாரு?
அடே மாங்க மண்டியா, உன்னதாண்டா. மொட்டை மண்டியா, உன்னதாண்டா. திரு திரு முழிக்கிற.
என்னது என்னையவா என்னையவா வாடா பண்ணனு சொல்றீங்க?
பின்ன வாங்க போங்கன்னு சொல்லுவாங்க. அடே மாங்க மண்டியா, மொட்டை மண்டியா, இங்க பாரு, நான் சொல்றது நல்லா முழுசா கேட்டுக்க. ஒரு ரெண்டு காது நல்லா கேட்டுக்க. ஒழுங்கு மருந்து வெளியே போய் இந்த கல்யாணம் பிடிக்கல வேண்டான்னு சொல்லி நிறுத்துறேன். இல்லைன்னு வச்சுக்க உன்னை வேரோட அழிச்சு விடுவேன் பாத்துக்க. குடுக்கறத வாங்கி தின்னுபிட்டு குறுக்கால புகுந்து ஓடி போடு. அதை விட்டுவிட்டு பொண்ணை கொடுக்க சொல்லி ஏதாவது கேட்ட அதுக்கப்புறமாட்டுக்கு ஆயுஸ்க்கு நீ தண்டனை தான் அனுபவிக்கணும்னு சொல்லிவிட்டேன்.
என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க யாராச்சும் லவ் பண்றீங்களா?
ஆனா அவசியமான கேள்வியெல்லாம் நீ கேட்க வேண்டிய தேவையில்லை. இங்க வரு, இங்க நடந்த விஷயம் எதையும் வெளியே சொல்லிக்க வேண்டாம். ஒழுங்கு மருந்தை நீயே போய் இந்த கல்யாணத்தை விருப்பம் இல்லாத மாதிரி சொல்லிவிடு. அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன். என் மேல ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான்.
நீங்க யாராச்சும் விரும்புறீங்களான்னு கேட்டுட்டு அதுக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
இல்ல இப்ப என்ன இப்போ?
யாருமே விரும்பாத நீங்க என்னைய விரும்பிக்கலாம்ல, ஏன் இப்படி சொல்றீங்க? நான் உங்களை விரும்புறேன் தானே சொன்னேன்.
அது உனக்கு தேவையில்லாத விஷயம். நான் இந்த வீட்டுலதான் இருக்கணும்னு ஆசைப்படுவேன். பாரு, ஒழுங்கு மட்டும் வெளியே போய் பிடிக்கலன்னு சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துப்புறேன், புரிஞ்சுச்சா? அதை விட்டுட்டு என் மேல ஏதாவது பழிய போட்ட மாவனே தூக்கி போட்டு பந்தாடிடுவேன் பாத்துக்க. மூஞ்சியெல்லாம் தொடச்சுக்கிட்டு சிரிச்சாப்புல போய் எல்லாருக்கிட்டையும் பிடிக்கலன்னு சொல்றேன், புரியுதா?
என்ன இந்த பொண்ணு இப்படி பேசிட்டு போகுது? எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை பேசி முடிச்சிடலான்னு பார்த்தா இந்த பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிடுச்சு. ஐயோ பெரியப்பா வேற இந்த வருஷத்தோட கல்யாணம் நடக்கலன்னா 5 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் நடக்கும்னு சொல்லிவிட்டாரு. இப்ப என்ன பண்றது? இந்த பொண்ணு தான் யாருமே காதலிக்கலன்னு சொல்லுது. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் என்னைய பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணுக்கு மட்டும் தான் பிடிக்கலன்னு சொல்லுது. என்ன பண்றது?
என்ன என்ன இவ இப்படி சிரிச்சிட்டு வரா? மாப்பிள்ளை தனியா கூட்டிட்டு போய் மிரட்டியிருப்பாளா, இதை ஏதாவது சொல்லியிருப்பாளான்னு தெரியலையே. இப்ப இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே. இவ சிரிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. ஏதோ ஒரு கோல் மட்டும் வேலை செஞ்சிருக்கா போல இருக்கே.
அடே என்னடா பொண்ணு கூட பேசிட்டியா? பேசிட்டு பேசிட்டு.
பொண்ணு மாப்பிள்ளை தனியா போய் பேசிக்கிட்டீங்களா? மனசு விட்டு ஒருத்தர் ஒருத்தர் என்னதை கேட்கணும்னு நினைச்சீங்களா? எல்லாத்தையும் கேட்டு பேசிட்டீங்களா? இப்ப உங்க முடிவை சொல்றீங்களா? என்ன மாப்பிள்ளை மறி குழந்தை? அத்தே, நான் தான் உங்ககிட்ட அன்னைக்கே சொல்லிட்டோம்ல, நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு முழு சம்மதம்னு. நீங்க ஒரு கழுதைக்கு கழுத்தை நீட்டி சொன்னா கூட நான் நீட்டுவேன். அந்த அளவுக்கு உங்க பேச்சை நான் மாறாம தட்டாம எப்போ உங்க மறி குழந்தாவே நான் கிடப்பேன். அதானே என் மருமவன் எப்போ ஒரே மாதிரி தானே. மாப்பிள்ள இப்ப நீங்க தான் சொல்லணும்.
அது வந்து எனக்கும் பொண்ணு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சுங்க.
அட பாவி, உள்ள அவ்வளவு தூரம் எடுத்து சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்த சொன்னா இவன் நடத்த சொல்றானே, என்ன திமிரு இவனுக்கு. அப்புறம் என்னங்க, மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு, மத்தவங்களுக்கு பிடிச்சிருக்கு, மேற்கொண்டு பேச வேண்டியதுல பேசலாம்ல. மாப்பிள்ளையோட ஜாதகமோ பொண்ணோட ஜாதகமோ நாங்க ஆல்ரெடி பேர் பொறுத்து பார்த்துட்டோம். 10 பொருத்தமும் பக்காவா இருக்குன்னு ஜோசியக்காரர் சொல்லிட்டாவோ. இதை விட பெரிய பொருத்தம் யாருக்குமே அமையாதான், அவ்வளவு நல்ல பொருத்தமும் கூட. மேற்கொண்டு ஆக வேண்டியதை பார்த்துலாம்ல. எதுக்கும் நாங்க ஒரு முறை. அட என்ன தானே இப்படி தயங்குற? இங்க வரி, மாப்பிள்ளை பொண்ணு நல்லா அமைச்சு போச்சு, ஒருத்தர் ஒருத்தர் பேசி புடிச்சு போச்சு. மேற்கொண்டு நீ எதுக்கு பாக்கணும்னு சொல்ற? அத மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே பாத்துட்டுன்னு சொல்றாவுல, அப்புறம் என்ன? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
அப்புறம் என்னம்மா, நீங்க என்ன வரதட்சணையே நாங்க எதுவும் கேட்கவும் விரும்பல பாத்துங்க. உங்களால போட முடிஞ்சதை போடுங்க, கொடுக்க முடிஞ்சதை குடிங்க, அவ்வளோதையா. நீங்க மற்றபடி நாங்க எதுவும் கேட்கவும் மாட்டோம் பாத்துங்க. ஒரு நல்ல நாளா பார்த்து ஊர் முன்னாடி நிச்சயதார்த்தம் மாத்திக்கிடுவோம், கல்யாணத்தையும் வச்சுக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி ஒப்பு தாம்பளம் மாதிரி நம்ம சின்னதா மாத்திக்கிடுவோமே. ஒப்பு தாம்பளமா? ஆமாப்பா தம்பி, எங்க வீட்டு பையனுக்கு உங்க வீட்டு பொண்ணு தரீங்க, எங்க வீட்டு பையனை உங்க வீட்டு பொண்ணுக்கு நாங்க தாரோம்னு சொல்லி பேசி முடிச்சுக்கிட்டு ஒரு நிச்சயதார்த்தம் மாதிரித்தியா நமக்குள்ள பண்ணிக்கணும். மற்றபடி ஒரு நல்ல நாள் பார்த்து ஊர் அறிய பண்ணிக்கிட்டோம், அவ்வளவுதியா.
அத்தை என்ன தயங்குறீங்க? அத்தை எல்லாம் சரிப்பட்டு வந்துருச்சுல, சட்டுப்பட்டு பேச முடியலையே. சரிங்க, அப்ப பண்ணிடுவோம். எங்க வீட்டு பொண்ணு உங்க பையனுக்கு, அவங்க வீட்டு பொண்ணு எங்க பொண்ணு பொண்ணுக்கும் பேசிக்கிடுவோம். சுடி சீக்கிரமா ஒரு நாளும் பாத்துக்கிடுவோம். இப்பதான் தை பிறந்துச்சுல, தை பிறந்தா வை பிறக்கணும்னு சொல்லுவோம். முடிஞ்சா இந்த மாசத்துல வச்சுக்கிடுவோம்.
ரொம்ப சந்தோஷமா. இந்தாங்கம்மா, இந்த பாக்கவத்துல மாதிரி உங்க வீட்டு பொண்ணையும் எங்க வீட்டு பையனையும் மாத்திக்கிடுவோம். இந்தாங்க.
ரொம்ப சந்தோஷங்க. அப்ப நாங்க ஜோசியக்காரர் பார்த்துட்டு நாள் குறிச்சுட்டு உங்ககிட்ட சொல்லுறோம். சரிங்க, அப்ப நாங்க வாரோம்.
வரமா வரங்கோ.
தனா, நான் போய் மாப்பிள்ளை வீட்டுக்கார வழி அனுப்பிச்சிட்டு வரேன், வந்து பேசுறேன் சரியா? அப்படியோ ஒரு வழியா இந்த நல்லபடியா இந்த சம்மதம் அமைஞ்சு போச்சு. நான் நினைச்ச மாதிரி மறி குழந்தைக்கு கல்யாணமும் கூடி வந்துருச்சு.
ஏமா எல்லாம் தெரிஞ்சா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போறோம்னு தெரிஞ்ச உடனே அவங்க அப்பங்காரன் வந்து அன்னைக்கு அந்த கத்து கத்திட்டு போனா. இப்போ மாப்பிள்ளையே பேச முடிவு பண்ணிட்டோம்னு தெரிஞ்சா என்னென்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே.
அவன் என்னடா சொல்றது, மறி குழந்தை மேஜரு, அவளோட விருப்பத்தோட தானே நம்ம எல்லாமே பண்ணிட்டு கிடக்கோம். அப்படி பார்த்தோம்னா நாம வந்து எந்த ஒரு பாவமும் பண்ணல பாத்தீங்க. அந்த பொண்ணோட முழு சம்மதத்தோட நாம இந்த கல்யாணமே ஏற்பாடு பண்ணிட்டு கிடக்கோம். அவங்க அப்பா கிடக்குறான் சின்ன பையன், விடு பாத்துக்கலாம். இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்தா சரி. ஜோசிக்காரனோட பார்த்து கையோட நாளும் குடிச்சிட்டு வந்துருவோம். கூட நீ வாட்டா.
நானா? நான் வரலமா, வேணும்னா பச்சைக்கிளி அழைச்சிட்டு போவேன். இல்லாட்டி அந்த பஞ்சவர்ண ஆண்டி இருக்குல்ல, அந்த ஆண்டி அழைச்சிட்டு போவோம்.
ஆமாத்தே, அவங்க தான் பெரியவங்க, அவங்களே அழைச்சிட்டு போங்க. சரி, மாப்பிள்ளையோட விட்டுட்டு அவ வந்த உடனே இன்னைக்கே போய் நான் ஆள் குடிச்சிட்டு வந்துடுறேன். சரியா? நீங்க வீட்டை பாத்துக்கிடுங்க.
என்ன பச்சைக்கிளி, இப்ப சந்தோஷம் தானே? மறி குழந்தைக்கு மாப்பிள்ளை அமைஞ்சாச்சு, கல்யாணம் முடிஞ்சாச்சு. இனிமேட்டாச்சு என்கிட்ட கண்டுபிடி பேசி சத்தம் போட மாட்டேல்ல.
என்னங்க இப்படி பேசுறீங்க? அதுல ஒண்ணும் இல்லை. இருந்தாலும் அவ எப்படி அவ்வளவு சீக்கிரத்துல இந்த கல்யாணத்துக்கு ஒத்துருப்பா? மாப்பிள்ளைய தனியா கூட்டிட்டு போய் வந்த உடனே அவ முகமே மாறி போச்சு பாத்துங்க. அப்புறம் மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொன்ன உடனே மறுபடியும் முகம் மாறி போச்சு. எனக்கு என்னமோ ஏதோ சந்தேகமா இருக்குங்க. இவளை எதுக்கும் நம்ம கண்காணிச்சுக்கிட்டே கிடக்கணும். கடைசி நேரத்துல நம்மள கவுத்தாலும் கவுத்துருவா.
அதெல்லாம் இருக்காது விடு. அவளுக்கு உண்மையில மாப்பிள்ளை பிடிச்சி போச்சு என்னமோ, தனியா கூட்டிட்டு போய் மாப்பிள்ளை கூட பேசுறதுல அவ மனசு மாறி போயிருக்கும். சும்மா எதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இருக்காத, போய் வேலையை பாரு போ.
எனக்கு என்னமோ அவ மேல சந்தேகமா தான் கிடக்கு. நீங்க வேணா விட்டுடுன்னு சொல்லி அசட்டா சொல்லலாம். நான் அவளை விடுற மாதிரி இல்லை. இந்த வீட்டுல இருக்கிறனாலும் சரி, வெளியே போனாலும் சரி, இனிமேட்டு அவளை கண்காணிக்கிறது என் வேலையே. அவளுக்கு கண்ணு கல்யாணம் ஒண்ணு நடக்கிற வரைக்கும் என் கண்ணு ரெண்டு அவ மேலதான் நடக்கும்.